புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதன்படி விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பி செல்லும் டிரைவர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அல்லது ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை கண்டித்தும் கையெழுத்து இல்லாத ஆன்லைன் வழக்கை எதிர்த்தும் கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு உட்பட தென்மாநில அளவில் காலவரையற்ற ஸ்ட்ரைக்கில் லாரி டிரைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஆதரவாக ஊட்டி சுற்று வட்டாரத்தில் நாளை சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மறுநாள் ஞாயிறு காலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைவர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட உள்ளனர். இதற்கு கேரட் கழுவுவோர் சங்கம், இங்கிலீஷ் காய்கறி வியாபாரிகள் சங்கம் உட்பட பல்வேறு சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. ஸ்ட்ரைக்கில் முன்னூற்றி ஐம்பது லாரிகள் ஓடாது. இதன் காரணமாக ஆயிரம் டன் காய்கறிகள் தேக்கமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இன்று காலை பதினோரு மணி அளவில் உதகை தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தில் தாலுகா லாரி ஓட்டுநர் கனரக லாரி ஓட்டுநர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நாளை காலை ஆறு மணி முதல், அதாவது சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி வரை இருபத்தி நாலு மணி நேரமும் வாகனங்களை இயக்குவதில்லை என்றும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதென்றும் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு இங்கிலீஷ் காய்கறி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் முழு ஆதரவு தருவதாக கூறியுள்ளார்கள். அதே மாதிரி காய்கறி கேரட் கழுவும் வாஷிங் மிஷின் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் இருபத்தி நாலு மணி நேரம் மிஷின்லாம் இயக்கிறதில்ல, நாங்களும் நிறுத்தி ஆதரவு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் நாளை காலை ஆறு மணி முதல் நாளை மறுநாள் காலை ஆறு மணி வரை எந்த வாகனத்தையும் இயக்கவில்லை என்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது.